Good morning friends. இன்றைக்கி எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் காய்கறி எல்லாம் தயாராக வச்சுருக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குது. காய்கறி எல்லாமே நம்ம இன்றைக்கி வாங்கிட்டோம். காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாளாகவே மழை பெஞ்சங்காட்டி எல்லாமே ஓவர் ரேட்டாக இருக்குது. தக்காளி பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா, கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா தொண்ணூறு, எலுமிச்சை மிளகா கிலோ நூறு, பீக்கங்காய் பார்த்திங்கன்னா கிலோ அறுபத்தஞ்சு, முள்ளங்கி அறுபது ரூபா, பச்சை மிளகா நாற்பது ரூபா, பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூவா, சின்ன வெங்காயம் எழுபது ரூபா, மல்லித்தழை பார்த்திங்கன்னா புடி முப்பத்தி அஞ்சு, புதினா பாஞ்சு ரூபா, முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா கிலோ முந்நூறுரூவா, முட்டைக்கோஸ் நாற்பது ரூபா, இஞ்சி பார்த்திங்கன்னா கிலோ தொண்ணூறு, கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா. எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் அவசர அவசரமாக எடுத்து வச்சு தயாராகிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கே கேரட் பார்த்திங்கன்னா தொண்ணூறு, பீட்ரூட்டு எண்பத்தஞ்சு, பீன்ஸ் தொண்ணூறுரூவா, வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா, உருளைக்கிழங்கு கிலோ ஐம்பது, தக்காளி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தோம்னா எழுபது ரூபா வருது.